எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப ஏழை ஃபேமிலி தான். நான் பார்ட் டைமாக வேலைக்கு போய்ட்டு தான் இந்த காலேஜ் ஃபீஸ் கட்டுறது எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். இப்போ இந்த 1000 ரூபாவால் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. புக்கு வாங்கினாலும் எது வாங்கினாலும் வீட்டில் கேட்க வேண்டிய அவசியம் இருந்தது. இப்போ அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இந்த 1000 ரூபாயில் எனக்கு கொஞ்சம் யூஸாக இருக்குது.
தமிழ் கைடு, இங்கிலீஷ் கைடுக்கு வாங்க காசு இல்லை, அதனால் யூஸ் பண்ணிக்கலாம். கேன்டீனில் போனால் சாப்பாடு காலையில மார்னிங் சாப்பிடாம வருவேன். அதுக்கு இந்த 1000 ரூபாய் எடுத்து நான் செலவு பண்ணி சாப்பிட்டுப்பேன்.
நான் இந்த 1000 ரூபா வந்து 6 மாதம் சேர்த்து வச்சு college fees, semester fees, exam fees கட்டுறதுக்கு, அப்புறமேட்டு ஏதாச்சும் புக்கு வேணும்னா புக்கு வாங்குறதுக்கு, அதேமாரி நான் ஏதாச்சும் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறேன்னா அந்த இதுக்கு புக்கு வாங்குறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
என் பேர் அப்பாஸ், ஃப்ரம் திருவண்ணாமலை. படிக்கிறது Bachelor of Pharmacy, Madras Medical College, Chennai. Tamil Puthalvan scheme open பண்ணி தான் சொல்லுது நீங்கள் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நம்ம தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் அவர்களால் இந்த ஸ்கீம் உருவாக்கப்பட்டதுனால மந்த்லி 1000 ருபீஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி தான் ஸ்கீம் ஓப்பன் பண்ணாங்க. ஆனால் அந்த நேற்று நைட்டே வந்துட்டு எங்களுக்கு 1000 ருபீஸ் கிரெடிட் ஆயிருச்சு. இங்கே இப்போ மந்த்லி 1000 ருபீஸ்ன்றப்ப இயர்லி 12,000 ருபீஸ். அது எங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய அமௌண்ட்டாக இருக்குது. Semester fees 6 months once time கட்டுற மாதிரி இருக்கும். அந்த டைமில் வீட்டில் கேட்குறப்ப இந்த டைம் முடியாது, இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு சுச்சுவேஷனை தவிர்க்க முடியுது எங்களால். அது மட்டும் இல்லாமல் ஸ்டேஷ்னரி வாங்குறதுக்காகவும் ஸ்டடி மெட்டீரியல் ஜெராக்ஸ் போடுறதுக்காகவும் கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் நாங்கள் சேர்க்கறது பதிலாக இவங்க மந்த்லி 1000 ருபீஸ் கொடுக்குறத வச்சு இதை நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எங்களோட சார்பாகவும் எங்கள் ஸ்டூடெண்ட் சார்பாகவும் இந்த தமிழ் புதல்வன் ஸ்கீமை உருவாக்கி கொடுத்த சீஃப் மினிஸ்டருக்கு ரொம்பவே thanks பண்ணிக்கிறோம். Thank you so much.
என் பேர் இருசன். நான் Madras Medical College, College of ஃபார்மசிலேருந்து வரேன். இங்கே நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக நம் தமிழ்நாடு முதல்வர் துவக்கி வச்ச இந்த திட்டம் அனைத்து மாணவர்களுக்கும் வந்து பயன்பெறும் வகையில் இருக்கிறதுனால மாதந்தோறும் 1000 ரூபாய் போடுறாங்க. அதனால் வந்து நம்ம காலேஜில் இப்போ தேவைப்படுற ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ், அப்புறம் வந்து என்ன ஜெராக்ஸ் எடுக்கும் அந்த மாதிரி எதுனாலும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதனால் வந்து அனைத்து மாணவர்களும் பயன்படுறாங்க.
தேர்ட் இயர் பிஏ ஹிஸ்ட்ரி படிக்கிறேன், பச்சையப்பன் கல்லூரியில். என் பேர் தனுஷ். எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப ஏழை ஃபேமிலி தான். நான் பார்ட் டைமாக வேலைக்கு போய்ட்டு தான் இந்த காலேஜ் ஃபீஸ் கட்டுறது எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். இப்போ இந்த 1000 ரூபாவால் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நான் புக் வாங்கினாலும் எது வாங்கினாலும் வீட்டில் கேட்க வேண்டிய அவசியம் இருந்தது. இப்போ அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இந்த 1000 ரூபாயில் எனக்கு கொஞ்சம் யூஸாக இருக்குது. அதேமாரி இதை அமைச்சு கொடுத்த நம்ம சிஎம்க்கும் என் காலேஜ் சார்பாக நன்றியை தெரிவித்துக்கிறேன்.
என்னோடய பேர் வந்து தொல்காப்பியன். நான் வந்து சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் வந்து இயற்பியல் 3ஆம் ஆண்டு படிக்கிறேன். இப்போ வந்து இந்த தமிழ் புதல்வன் திட்டத்தில் வந்து இந்த 1000 ரூபாய் வந்து எங்கள் மாணவர்கள் அனைவருக்கும் வந்து மிகவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து இந்த திட்டத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்த நம்ம தமிழக அரசிற்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் எங்கள் கல்லூரி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் டாக்டர் அம்பேத்கர் ஆர்ட்ஸ் காலேஜில் வந்து BA defence and strategy studies வந்து செகண்ட் இயர் படிக்கிறேன். என் பேர் பிருத்திவி பாலாஜி. எனக்கு வந்து இந்த 1000 ரூபா கொடுத்ததுனால நான் இந்த 1000 ரூபா வந்து 6 மாதம் சேர்த்து வச்சு college fees, semester fees, exam fees கட்டுறதுக்கு, அப்புறமேட்டு ஏதாச்சும் புக்கு வேணும்னா புக்கு வாங்குறதுக்கு, அதேமாரி நான் ஏதாச்சும் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறேன்னா அந்த இதுக்கு புக்கு வாங்குறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. முதலமைச்சர் தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலம் இந்த 1000 ரூபா மாதம் மாதம் கொடுக்குறது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
இந்த ஸ்கீம் கொஞ்சம் நல்லா இருக்குது, எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
எல்லா படிப்பு செலவுக்கு எல்லாரும் யூஸ் பண்ணலாம். நோட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இந்த ஸ்கீம் கொஞ்சம் நல்லா இருக்குண்ணா.
என் பேர் மனோஜ். நான் முகமது சதா காலேஜ்லேருந்து படிக்கிறேன். சோழிங்கநல்லூர்லேருந்து படிக்கிறேன். பிபிஏ டிபார்ட்மெண்ட்டு செகண்ட் இயரு. இந்த மாதந்தோறும் அந்த 1000 ரூபாய் போகிறது வந்து இது அட்டண்டன்ஸ் பர்சன்டேஜ் இல்லைனால அந்த 1000 ரூபாய் கட்டிக்கலாம். கைடு வாங்குறதுக்கு காசு இல்லை, அதுக்காக இது யூஸ் பண்ணிக்கலாம். தமிழ் கைடு, இங்கிலீஷ் கைடுக்கு வாங்க காசு இல்லை, அதனால் யூஸ் பண்ணிக்கலாம். கேன்டீனில் போனால் சாப்பாடு காலையிலே மார்னிங் சாப்பிடாம வருவேன். அதுக்கு இந்த 1000 ரூபாய் எடுத்து நான் செலவு பண்ணி சாப்பிட்டுப்பேன். அதனால் மாதந்தோறும் போகிற 1000 ரூபாய் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குது. Thank you.